ஒரு ஹவர் இருக்குது. இந்த ஒரு ஹவர் நம்ம இங்கே நிற்கணும். ஓ இல்லை பள்ளிக்கோ இல்லை எங்கே வேண்டாலும் போயிட்டு ஒரு ஹவர் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்துடணும். அந்த புள்ள வெளியே வந்து நம்ம இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மணிமேகலை வேலைக்காரி பாஸுக்கு டெலிஃபோன் பண்ணான்னு வச்சுக்கலேன், ஒயின் ரூ தவர் எடுத்த வாய்க்கு அப்படி தான் கேட்பாங்க, எங்கே சுத்த போனேன்னு தான் கேட்பாங்க. அதனால் ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். பெட்ரோல் போட வந்திருக்கோம். வண்டிக்கு விண்டோ எல்லாத்தையும் திறந்து வச்சாச்சு. ஏன்னா கொஞ்சம் வாசம் குறைஞ்சிருக்கு. நேற்றோட எபிசோடை பார்த்துட்டு போறீங்க, அந்த வாசத்துக்கு என்ன அர்த்தம்னு. இப்போ காலையில் நம்ம குளிச்சு கிழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு நம்ம பெட்ரோல் போட வந்திருக்கிறோம். நம்ம பங்க்ஸ் பாய்க்கு, பங்க்ஸ் பாய் இடத்துல பங்குக்கு வந்திருக்கோம். பங்க்ஸ் பாய் நான் வணக்கம் ஜி. ஹலோ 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 பாய். தீன் தினார் மும்தாஸ். ஐயோ. அப்புறம் இப்போ பெட்ரோல் இப்போ 3 நாள் ஃபுல் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போகிறோம். ஸ்கூலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஜெமியா போகணும். ஜெமியா போயிட்டு ரீசார்ஜ் கார்டு முடிஞ்சிருச்சு. அதனால் ரீசார்ஜ் கார்டு ஒரு 10 தினாருக்கு பண்ணணும். அதை மட்டும் டயத்துக்கு பண்ண சொல்லிடுவாங்க. அந்த நெட்டை மட்டும் கரெக்டாக கொடுக்க மாட்டானுங்க. அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். வீட்டுக்கு டெலிஃபோன் அடித்தாலும் வீட்டில் சத்தமாக சத்தமாக கேட்குதான்னு கேட்குறது, நமக்கு முத்தமாக கேட்குதாங்கிற மாதிரி இருக்கும். முத்தமாக தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த வாய்ஸ் முன்னு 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 வேற போயிட்டு இருக்குது கொஞ்ச நாளாக. டெலிஃபோன் ப்ராப்ளமா இல்லை வந்து நெட்டு ப்ராப்ளமானு தெரியலை. அது ஒரு பக்கமாக இருக்குது. கரெக்டாக அந்த வேலை கரெக்டாக கரெக்ட் டைமுக்கு அந்த மெசேஜ் அனுப்பிச்சிடுவாங்க. ரீசார்ஜ் பண்ணு, இன்னொரு ஒரு வாரம் தான் இருக்கு, ரீசார்ஜ் பண்ணு, நாளைக்கு முடிய போகுது அப்படின்ட்டு. நம்மளும் பண்ணலைன்னாக்கா நெட்டை பார்த்தா அங்கிட்டு ஒரு மாதம் சென்று பார்த்தாக்கா நம்ம சிம் கார்டை வேற ஒருத்தன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அது பெரிய தலைவலிங்கிறதுனால சீக்கிரம் பண்ணி விட்டுருது. அதுக்கு போய் நெட் கார்டு எடுக்க போகணும். காக்கா வந்து இன்னைக்கு வந்து அரபிக்கு வந்து இறால் சாப்பாடு வீட்டுக்கு பாஸுக்கு. அதனால அவருக்கு வந்து மல்லித்தலையும் அந்த ஸ்பென்த்துங்கிற ஒரு இலையும் இந்த நீட்ட நீட்டமாக இருக்குங்க குச்சி குச்சியா, அந்த இதுவும் வாங்கிட்டு வர சொன்னார். வாங்கிட்டு இன்னைக்கு கிரிச்சு கிரிச்சுன்னு முடிச்சிடுவோம். ஓகே நண்பா, see you. Okay நண்பா, பெட்ரோல் போட்டாச்சு. கிளம்பிட்டு இப்போ நம்ம இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஒரே டிராஃபிக் வண்டி, போலீஸ் வண்டி வந்து நிறைய சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த பயான் பேலஸ் சைடு. என்னன்னு தெரியல. டெலிஃபோனும் கையில் பிடிச்சி நம்ம வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியாது, கையில் வேறு வச்சுருக்கேன். ஓகே நண்பா, இதை நினச்சி கொள்ள வேணாம். போகிற இடத்துல போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு நான் வந்து video போடுறேன். ஓகே நண்பா, நான் உங்கள் சேட்டை, நான் நல்லா இருக்கிறேன், நீங்களாம் நல்லா இருக்கேன் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். ப்ளீஸ் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் தாங்க. இன்னைக்கு சும்மா அந்த மாதிரி வேலையை முடிச்சிருவோம். என்னென்ன வேலை இருக்குன்னா அப்டேட் பண்ணுறேன். ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன் நண்பா. See you. பயங்கரமான ஸ்பீடில் வர்றானுங்க. என்ன சொல்லுது மக்கள், என்ன சொல்லுது? என்ன கருவேப்பிலை நெருப்பு விலையில போட்டிருக்கு. ஏ அப்பா 400 காசு போட்டிருக்காங்க. சின்ன ஒன்று நானும் ஒரு சின்ன கட்டை எடுத்துடலாம்னு பார்க்குறேன். 300 காசுல போட்டிருக்கான். தேவையே இல்லை கருவேப்பிலை.
ம். ஆமாப்பா, எடுத்துக்கிறேன்.
கருவேப்பிலை ரொம்ப விலை
தனியா வேலை.
நமக்கு ரீசார்ஜுக்கு, நம்ம ரீசார்ஜுக்கு போடுற பாக்ஸுக்கு போயிட்டு 10 நாள் உள்ள பட்டனை அமுக்கினேன். எங்கடா 10 நாள் உள்ள பட்டனு இந்த இருக்குது கீழே. ஆமாம், அதுதான். இதை அமுக்கிட்டு பாயிண்ட் போட்டுருந்துச்சி. பாயிண்ட் போட்டு அதை அமுக்கினேன். லைட் கீழே இருந்துச்சு. 10 நேரம் உள்ளே விட்டேன். ரிசிப்டை சறுக்குன்னு தள்ளுந்துச்சு. நமக்கு உள்ள பார்சலை தூக்கிட்டு நம்ம அண்ணனுக்கு நேற்று இது கொடுத்தோம்ல, நேற்று உள்ள சாப்பாடு பிளேட்டு, அதையும் கொடுத்தாப்புல. அந்த பிளேட்டையும் தூக்கிக்கிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதுதான் அந்த பிளேட்டு. நான் ஜாமான் வீட்டில் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து இந்த அஸ்மர், அதாவது ப்ரௌன் குபுஸ் வாங்கிட்டு வந்தேன். திங்கன்னு ரொம்ப நாள் ஆசை. முட்டையை போட்டு அப்படியே ப்ரௌன் குபுஸை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம், எப்போதும் ஈரானி குபுஸ் தான் சாப்பிட்றது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு இந்த ப்ரௌன் குபுஸ் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு தான் ஆசையாக வாங்கிட்டு வந்தேன். வாங்க நண்பா, நண்பா நண்பிகள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்லாம்.
Bismillah.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் ஸ்கூலுக்கு போகணும். சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்.
ஹாய், குட் ஈவினிங் நண்பா. காலைல பார்த்தோம், எல்லா வேலையும் முடித்தோம், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோம். லஞ்சு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு தூங்கிட்டு இருக்கிறப்ப டெலிஃபோன் வந்துச்சு எனக்கு. மணிமேகலை, நம்மளோட பாஸோட பையனுக்கு உடம்பு சரியில்லையா, போயிட்டு சவனப்பு வாங்கிட்டு வா அப்படின்னா. சவனப்பா? காய்ச்சலுக்கு சவனப்பு என்னன்னு தெரியல, சவனப்பு குடிக்கிறாங்க. சவனப்பு ஒரு நாளும் ஒரு தயிரும் வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. அதான் போயிட்டுருக்கேன். எந்திரிச்சு மூஞ்சி கூட கழுவு, சீக்கிரம் ஓடுன்றா. அதான் ஒடியாந்தேன். நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள சின்ன ஜமியா இருக்குல்ல, ஃபரா ஜமியா, அதுக்கு தான் வந்திருக்கேன். ஓகே நண்பா, வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு டீயை போடுறேன். டீயை போட்டு அதுக்கப்புறம் தான் தெரியும் என்ன வேலை இருக்குன்னு தெரியும். இன்ஷால்லா அப்டேட் பண்ணுறேன். அப்படியே லைனில் இருங்க நண்பா. See you.
நம்ம மைக்ரோவனில் வந்து பாலை சூடு பண்ணிகிட்டு இருந்தோம் டீ போடுறதுக்கு. ஆமாம், டீ போட்டு ஒரு 1.5 நிமிஷம் வச்சு அதை சுற்ற விட்டுட்ருக்கப்ப அப்போ மணி மேலே வந்து திடீர்னு வேலையை கொடுத்துச்சு. இந்த பார், நேற்று வாங்கிட்டு வந்தில பால் சட்டி, அந்த பால் சட்டியை கொண்டு அந்த வீட்டில் கொண்டு ரிட்டர்ன் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டுச்சு. சரி கொடுத்து தொலைன்னு சொல்லிவிட்டு டீயை சுருக்க சுருக்க எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்குள்ளே போயிட்டு 2 லிப்டன் பாக்கெட்டை உள்ளே விட்டு சீக்கிரம் எடுப்ப குடிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு பார்த்தா குடிக்க முடியல. சீக்கிரம் போயான்னுச்சு. வயிறு போயாது பாயாதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டு அந்த டீயையும் ஒரு கையில் தூக்கிக்கிட்டு அந்த தயிர் சட்டியையும் தூக்க முடியாமல் தூக்கிக்கிட்டு நான் வந்து என் வண்டியை நோக்கி வந்தேன். இதுதான் நம்ம வீட்டில் நம்ம பார்த்தீங்களா பின்னால் வீல்ஸை, இதுதான் நம்ம வீடு பாருங்கள். நம்ம ஊர் தென்னை மரம், தென்னை மரம்னாக்கா கொய்த்து தென்னை மரம் அப்படியே நிற்கிது பாருங்கள். சவனப்பு பொம்மை இருக்கும்ல, அது தலையில் முடி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள் அந்த இறகுகள்.
நண்பா, ஏடா நேற்று தான் லெமன் வாங்கிட்டு வந்தேன், இது தயிர் வாங்கிட்டு வந்தேன், இன்றைக்கி தயிர் சட்டி தூக்கிட்டு போகிற அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நம்ம ஜெமியாவில் போயிட்டு பையனுக்கு இது சவனப்பு வாங்கிட்டு வந்தோம்ல, சவனப்பு கேட்டாங்க, வாங்கி கொடுத்தேன். டீயை போட விட்டாளா யாரும் மணிமேகலை, டீயை போட்டுக்கிட்டு இருக்கேன். மைக்ரோவேல நீங்கள் பார்த்துருப்பீங்க, மைக்ரோவேல பால் சுற்றிக்கிட்டு இருக்கு. கொண்டா கொடுத்துட்டா
கோயா 2 டியூட்டி இருக்கு உனக்கு, கோயாம்பாங்க. கோயான்னா அவங்க பாஷையில் அண்ணன் அர்த்தம். கோயா அண்ணன். நான் சொன்னேன் என்ன ஆயா அப்படின்னு கேட்டேன். அந்த பிள்ளைய வந்து ஸ்விம்மிங் கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போ. யார? பாஸோடைய பையனுடைய மகளை. அந்த காலையில் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போவோமே அந்த வண்டை தான். அந்த வண்டை கூட்டிகிட்டு போகணுமா, ஸ்விம்மிங் கிளாஸ் கூட்டிகிட்டு போ. ஸ்விம்மிங் கிளாஸ் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஹவர் நீ வந்து பக்கத்தில் போயிட்டு பாஸோடைய அண்ணன் வீடு இருக்குது, நம்ம சொன்னோம்ல நேற்று போனோம்ல, ஒரு வீட்டில் போய் பில் அடிச்சோமே குர்த்தபா, அங்கே போய் நிற்கிறேன்டா நில்லு, இல்லை வீட்டுக்கு வரேன்டா வா. நான் சொன்ன ஒரு மணி நேரத்துலலாம் வந்துக்கிட்டு திருப்பி போயிட்டு இருக்க முடியாது, நான் அங்கேயே ஸ்விம்மிங் கிளாஸில் ஒரு ஓரமாக ஒரு வண்டியை போட்டு உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு. வேற என்ன வேணும் அப்படின்னு இந்த தயிர் சட்டியை வாங்கிட்டு அந்த வீட்டில் தயிர் வாங்கினீங்களா அதுலையால நேற்று வாங்கிட்டு வந்தில்ல, அந்த வீட்டில் கொண்டு போய் போட்டுட்டு நீ அந்த புள்ளைய ஸ்விம்மிங் கிளாஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னாங்க. டீ குடிச்சிட்டு இந்த போகிறேன், அந்த புள்ளைய ஸ்விம்மிங் கிளாஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அதலியால போயிட்டு நான் உங்களை வந்து அந்த பார்க்கிங்கில் போட்டு உட்காரவங்கள எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த பிள்ளை ஸ்விம்மிங் கிளாஸில் போட்டுட்டு அப்போ உங்களை நான் video போடுறேன். சும்மா கிரிட்டு கிரிட்டுன்னு முடிச்சிருவோம். ஓகே நண்பா, குட் ஈவினிங். நான் உங்கள் சேட்டை, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க இன்ஷா அல்லாஹ் துவா கேட்குறேன். ஏலா come on let's go swimming class. Adeliya, yes அதேலியாங்கிற ஏரியாவுக்கு போகிறோம். ஹை நண்பா, வீட்டில் டீயை எடுத்துட்டு அந்த லெமன், அதாவது தயிர் சட்டி மோர் சட்டியெல்லாம் கொண்டு ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டு புள்ளையை கொண்டாந்து இங்கே போட்டுட்டு திருப்பி அந்த வீட்டில் கொண்டு ரிட்டர்ன் பண்ண அந்த நேற்று வாங்கிட்டு வந்த அந்த மோர் சட்டியை ரிட்டர்ன் பண்ணிட்டு திருப்பி வந்து பார்க்கிங்கில் நிற்கிறேன். ஒரு ஹவர் இருக்குது. இந்த ஒரு ஹவர் நம்ம இங்கே நிற்கணும். எங்கேன்னு கேட்டாக்க இது அதலியா. அதலியா பாருங்கள், எல்லா டிரைவர்களும் எல்லா வண்டியும் நிப்பாட்டியிருக்காங்க பாருங்கள். எல்லா வண்டியும் பார்க்கிங்கில் நிற்கிது. அதோடு சேர்ந்து நாமளும் நிற்கிறோம் அந்த புல்லை வந்து வர வரைக்கும். ஆமாம், பள்ளியாசலில் பக்கத்தில் பள்ளியாசல் இருக்குது. பாங்கு சொல்லியிருக்கிறாங்க, மகரிபு போகலாம். அப்படி அந்த புள்ள வரத்துக்கு இன்னும் ஒரு ஹவர் இருக்குது. ஒரு ஹவருக்குள்ளே நம்ம வந்து ஜெமியாவோ இல்லை பள்ளிக்கோ இல்லை எங்கே வேண்டாலும் போயிட்டு ஒரு ஹவர் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்துடணும். அந்த புள்ள வெளியே வந்து நம்ம இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மணிமேகலை வேலைக்காரி பாஸுக்கு டெலிஃபோன் பண்ணான்னு வச்சுங்களேன், நம்மளை வந்து சந்தேகப்படுவாங்க. எங்கே ஊர் சுத்த போனியான்னு கேட்பாங்க. எடுத்த வாங்கி சொன்னாங்க ஒயின் தவர் ஒயின் ரூ தவர் அப்படின்னு தான் கேட்பாங்க. எங்கே போனேன், எதுக்கு போனேன், அர்ஜென்ட் ஒன்றுக்கு போனா நான் ரெண்டுக்கு போனேன் அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. ஒயின் ரூ தவர் எடுத்த வாய்க்கு அப்படி தான் கேட்பாங்க. எங்கே சுத்த போனேன்னு தான் கேட்பாங்க. அதனால் கவனமாக கேர்ஃபுல்லாக இருக்கிற டிரைவர்கள்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் எந்த டிரைவர்னாலும் நீங்கள் வந்து அடிபட்டிருந்தீங்கன்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏஸ் இது எனக்கு நடந்திருக்குன்னு சொல்லி நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே நண்பா, அந்த புள்ள வந்துச்சுனாக்கா ஏற்றிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு அந்த புள்ளைய வந்து வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு அந்த புள்ள வீட்டில் அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு போவோம். ஓகே நண்பா, see you.
இறால் ருபியான் சாப்பாடு. மத்தியானம் பாஸுக்கு உள்ள சாப்பாடு அது வந்து ராத்திரி வந்து நம்ம பாஸோட பையன் வந்து சாப்பிடல, அவருக்கு தனியாக வச்சுருந்தது, அவர் சாப்பிடல. அதை இப்போ நமக்கு மணிமேகலை நமக்கு கொடுத்துட்டாங்க, நீங்கள் வேண்டாம் சாப்பிடுங்க அப்படின்ட்டு. டின்னரு ஓடிக்கிட்டு இருக்கு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ருபியான்னு சொல்லுவாங்க, இறால் சாப்பாடு, ஷிரிம்பி. அதோட டமாட்டா ரைஸ், டமாட்டாவோட ரைஸ் நல்லாயிருக்கும். இன்னும் டேஸ்ட்டாக செய்யலாம். நம்ம காக்கா செஞ்சுருக்காரு தப்பாக்கு. லைட்டாக போட்டுக்கிறோம். ஓகே நண்பா, இதோட இது வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஸு மேடம் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. டின்னருக்கு சாப்பாடு எங்கே போல இருக்குது, வெளியே போயிருக்காங்க. அவங்க வரத்துக்கு எப்படியும் லேட் ஆகும். நாளைக்கு நமக்கு ஸ்கூல் இருக்குது. நம்ம வந்து அவ்வளோதான், இன்னையோட முடிஞ்சு வேலை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஓகே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ், see you tomorrow morning. Okay, good night, sweet dreams, take care.